இப்போ என்னண்டா அந்த கடவுச்சீட்டு சம்பந்தமான விஷயம், என்ன பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயம் திரும்ப பரபரப்பை ஏற்படுத்துகிறது. மீண்டும் அந்த நீண்ட வரிசை அப்படின்ற ஒன்று உருவாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, விடிய விடிய நிற்க வேண்டிய நிலைமையெல்லாம் இருக்கு.
அதிகாலை முதற்கொண்டு இதை பெறுவதற்காக முதல் நாளே வந்து வரிசைக்காக காத்திருக்கிறார்கள். அண்மை காலங்களில் தெரியும் தானே, பயங்கரமாக நெருக்கடி வந்தது. அதற்கு பிறகு அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கொள்வனவு செய்து மீட்டு கொடுத்தது. மீண்டும் ஒரு வரிசை.
அப்ப என்ன நடக்குமெண்டா, இப்ப சாதாரணமாக இயல்பாக சில மணித்தியாலங்களில் எடுக்கக்கூடிய மாதிரி அலைச்சல் இல்லாம களைப்பு இல்லாம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தா சாதாரணமான ஒரு ஒரு செலவோட முடியும்.
ஒரு நாள் ஒன் டே சர்வீஸ் இப்ப 20,000க்கு மேல போகுதாமே.
ஓ அதானே. இப்ப என்னென்றால் அதிகமாக பணம் செலுத்தி வாங்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளா இருக்கிறாங்க. காரணம் என்னென்றால் நீண்ட வரிசை. அப்ப இவ்வளவு பேருக்கு பிறகா எனக்கு அப்படியான இவ்வளவு நாள் ஆகும், சரி கொஞ்சம் கேட்கறாங்களா கூட கொடுத்து எடுத்துருவோம்னு சொல்லி அங்க இருக்கிற சில இடைத்தரகர்கள் இருக்கிறாங்க. அந்த இடைத்தரகர்கள் வந்து அதிகமாக பணம் பெறுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கிறது. மிக அதிகமாக இதுக்கு முன்னமும் இருந்திருக்கிறது தான், ஆனால் இப்ப மிக அதிகமாக பணம் பெற்று பழகிட்டாங்களாம் என்று சொல்லப்படுகிறது.
இலங்கையை பொறுத்தவரை நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த ஒரு வித்தியாசமான காலநிலை தான் என்னவா. காலையிலே பாத்தீங்கன்னு சொன்னா பனி எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த காற்றின் தரச்சுட்டனும் மோசமடைந்து காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவதானமாக இருங்க. குறிப்பாக இந்த சுவாச பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளோடு இருப்பவர்கள் நீங்கள் மருத்துவ ஆலோசனையை பெறுங்கள், முகக்கவசங்களை அணியுங்கள். அதற்கமைய கொழும்பு, யாழ்ப்பாணம், திருகோணமலை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் தான் இந்த காற்றினுடைய தரச்சுட்டன் மோசமடைந்து காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே நாங்கள் சொன்னதை சரியாக பின்பற்றி கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்றதை சொல்லிட்டு, சீனாவில ஹைவே எக்ஸ்பிரஸ் வே கட்டுறதுக்காக நீ அங்க தெரியும் தானே, திரும்புற பக்கம் எல்லாம் எப்படி மேல கீழே அங்கங்கன்னு எல்லா இடத்துலயும் வந்து ஹைவே தான் சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
எனவே இந்த அதிவேக நெடுஞ்சாலை ஹைவே எல்லாம் அந்த கட்டுமான பணிகள் எல்லாம் வீதி புனரமைப்பு நடக்கிற நேரம் எல்லாம் சில சில கட்டிடங்கள் சில சில வீட்டு தொகுதியெல்லாம் முடிக்க வேண்டிய நிலைமை வருந்தானே.
ஓ இப்ப நேரா வரும்போது இதற்காக இந்த இடத்தை விட்டுட்டு வேற இடத்துல ஹைவே போடுறது ஒரு வீட்டுக்காக முடியாத காரியம் தானே.
ஓ
அப்ப எல்லாருமே சரி சரின்னு சொல்லி அரசாங்கத்திட்ட அரசாங்கம் தந்த நஷ்டஈட்ட தொகையை வாங்கி கொண்டு சரி எங்களோட வீட்டை விட்டு நாங்க போறோம்னு கிளம்பி போயிட்டாங்களாம்.
ஓம் ஓம் கிளம்பிட்டாங்க. கிளம்பு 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 எல்லாரும் கிளம்பு கிளம்பணும்னா ரைட் கிளம்பியாச்சு. ஆனா ஒருத்தர் மட்டும் கிளம்பாம இருக்கிறாரு.
ஆமா, ஷங்காயில இருக்கிறவர்.
அடம் பிடிச்சாரு,
ஆமா ஆமா, அங்க ஒரு பகுதியில தென்மேற்கு பகுதியில ஒரு நகரத்துல இருந்தவர் தான் முடியவே முடியாது, என்னுடைய 11 வயது பேரனோடு இங்கதான் நான் வாழ்வேன்
நான் போக மாட்டேன்.
என்று 11
எப்படி சொல்லியிருப்பார் சீன மொழியில?
சொல்லியிருப்பார்.
நான் போக மாட்டேன், என் பேரனோட நான் இங்கதான் இருப்பேன்.
2 மாடி வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருப்பார் போல.
ஓ
எப்படியோ அந்த வீட்டுல தான் நான் வாழ்ந்து இங்கதான் நான் கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொல்லியிருக்கிறேன், அதனால போகவே மாட்டேன்னுட்டேன்.
அப்ப அதிகாரிகளும் சொல்லியிருக்காங்க, இல்ல ஐயா நீங்க போங்க, உங்களுக்கு நாங்க இதை விட கொஞ்சம் கூட பணம் தாரோம், நிதி உதவி தாரோம், வேணாம் வேணாம்னு சொல்லிட்டார்.
ஓ 2 மடங்கெல்லாம் தாரம்னு சொல்லியிருக்காங்க. ஓ வீட்டுண்ட பெருமதியை விட 2-3 மடங்கெல்லாம் கூடுதலா தாரம்னு சொல்லி கேட்கலையாம். பிறகு நீ சரி தானே சீன அதிகாரிகள் எப்படி வேலை செய்வார்கள் என்று சொல்லி சும்மா ரொம்ப மாதிரி வேலையை செய்து சுத்தி வர வீட்டை மட்டும் நடுவில் வச்சுட்டு அந்த வீடியோ பாத்தீங்கன்னா சிரிப்பீங்க. நீங்க தனியா ஒரு 5 நிமிஷம் சிரிப்பீங்க நீங்க. சரியா? அந்த வீடியோ அப்புறம் நாங்கள் பேச முடிஞ்ச அப்புறம் நீங்க பாருங்களேன். அப்போ சுத்தி வர அந்த ஹைவே கட்டிட்டாங்க, நடுவில் மட்டும் அந்த வீடு சிக்கிடுது. சரி, இப்ப என்னண்டா இரவு பகலா தூங்க முடியல அவரால்.
அவருக்கு அதுதானே
ஹோன் சத்தமும் வாகன சத்தமும் இறைச்சலும் தூசும் அது தானே பெரிய சிக்கலுக்குள்ள சிக்கிட்டாராம். இப்ப யோசிக்கிறாராம், மணியா நான் அந்த நேரத்தில் அடம் பிடிக்காம இருந்திருக்கலாம், இப்ப எடுத்துக்கொள்ளுங்க வீட்டுன்னு சொன்னாலும் எடுத்துக்கொள்ள மாட்டேன்றாங்க.
போயிருக்கலாம்.
இனி தேவையில்லை ஐயா, நாங்கள் செலவழிச்சு கட்டிட்டோம், நேர வர வேண்டிய ரோட உங்களுக்காக இப்படி சுத்தி வர சுத்தி எல்லாம் கட்டிட்டோம், செலவு கூட எங்களுக்கு, இனியும் கூட காசெல்லாம் எங்களுக்கு தந்துட்டு இருக்கல, அது விட்டுட்டு போறோம்னா சும்மா போங்கன்றாங்களாம்.
ஓ ம் அந்த மாதிரி என்ன? ஆக தோப்ரா தோப்ரா தான் அதுக்கு பிறகு.
இப்ப ஷேக் ஹசீனா அவர்கள் தலைமறைவாயிட்டாங்க, பங்களாதேஷை விட்டு போயிட்டாங்க, இந்தியாவில் பதுங்கி இருக்கிறாங்க. இந்தியாவில் இருந்து எப்படியாவது அவரை பங்களாதேஷுக்கு வர வைக்கணும்ன்றதுக்காக பங்களாதேஷ் கடுமையாக போராடிட்டு இருக்கு. கேட்கிறாங்க, அரசாங்கத்துக்கு வலியுறுத்தல்களை விடுக்கிறாங்க. ஆனால் அம்மையாரை மட்டும் கண்ணில் காட்ட மாட்டேன்றாங்க.
அதுதானே எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது என்ன, பிடியானே பிறப்பிச்சு கொண்டே இருக்கிறாங்க. எங்க இருந்தாலும் கொண்டு வந்து சேர்த்துருங்க எங்கட நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க.
முன்னாள் பிரதமர் அங்கே அந்த அவருடைய ஆட்சி காலத்துல நிறைய ஊழல், நிறைய பிழையான காரியங்களை செய்தார் அப்படி இப்படின்னு சொல்லி தற்போதைய அரசாங்கம் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறது.
ம்
கைது செய்து உள்ள அடைத்து கம்பி எண்ணெய் வச்சு ஆவும் என்று அட்டம் பிடிக்கிறாங்க. ஆனா அம்மையார கண்டுபிடிக்க இல்லாம இருக்கு.
ஆட்டம் பிடிக்கிறாங்க.
இப்ப என்ன பிரச்சனைண்டா, அம்மையார மகள் இருக்கிறாங்க தானே, அவர் ஒரு பெரிய பதவியில் இருக்காங்க, சாய்மா அவர்கள்.
ம் ம்
உண்மையிலே அடிப்படையில் ஒரு டாக்டர்.
ம்
அப்ப இப்போ உலக சுகாதார ஸ்தாபனத்தில் தென்கிழக்காசிய பிராந்திய இயக்குநராக செயல்பட்டு வர்றாங்க.
ஷா
சரியா? இப்ப அவரை அந்த பதவியிலிருந்து நீக்குங்கள் தயவு செய்து.
எல்லாம் அழுத்தம் கொடுக்குறாங்க.
பங்களாதேஷ் உலக சுகாதார ஸ்தாபனத்துக்கு WHOக்கு அழுத்தம் விதிக்க ஆரம்பித்திருக்கிறது.
ஆஹா ம்
ஆனா WHO அப்படி இந்த அழுத்தங்களுக்கு அடி பணியாது என்று சொல்லப்படுகின்றது.
சொல்லப்படுது. ஆமாம்.
காரணம் அவர்களுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்காம். ஒருவர் அந்த பதவியில நியமிக்கப்படுறாருண்டா அவருடைய அடிப்படை தகுதியை வச்சுதான் அந்த பதவியில நியமிக்கப்படுறார்.
ம் ம்
அவர் அவருடைய பதவி காலத்தை முழுமையா நிறைவு செய்வார்.
என்று சொல்லியிருக்காங்க.
அவரா ரிசைன் பண்ணிட்டு போனாலே ஒழிய மற்றபடி அந்த பதவியை எந்த நாட்டினுடைய அரசாங்கமும் கவிழ்கிறதுன்றதுக்காக, புதிய அரசாங்கம் வருதுன்றதுக்காக அரசியல் ரீதியாலாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ம் அதுல நாங்க கை வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க, வெளிப்படையா சொல்லியிருக்காங்க.
ம்
சூப்பர். இப்ப நம்ம வர சந்திக்க போறாராம் இஸ்ரேல் பிரதமர் இருக்கிறார் தானே, பெஞ்சமின் நெத்தன்யாகு. அவர் வந்து அடுத்த வாரம் அமெரிக்காவுக்கு போறாராம் டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பதற்காக.
ம்
பெஞ்சமினை பொறுத்தவரை அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை ஒன்று செஞ்சிருக்காங்களாம். எனவே அதுக்கு பிறகு அவர் குணமடைஞ்ச பிறகுதான் முடிவுகள் எடுக்கப்படுமாம். அப்படி இவர் போனால் நம்மவரை வந்து அவர் இரண்டாவது பதவிக்காலம் தானே இது, அதுல சந்திக்க முதல் ஒரு அரசு தலைவராக இருப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.